வணக்கம் நண்பர்களே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல மாணவர்களுக்கான பதிவு தான் இது. இப்போ டென்த்து ரிசல்ட் வந்துருச்சு, அதே மாதிரி ப்ளஸ் டூ ரிசல்ட்டும் வந்துருச்சு. ஆனால் சில மாணவர்களுக்கு நம்ம என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறதே புரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா எந்த மாதிரியான கோர்ஸ் படிக்கலாம் அப்படிங்கிறத காமிச்சிடும். சில நேரத்தில் நாம் நினச்ச கோர்ஸ் ஒன்று இருக்கும், ஆனால் கிடைக்கிற கோர்ஸ் ஒன்றா இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் ஜாதகத்தில் வந்து நம்ம ஈஸியாக வந்து கண்டறிய முடியும். இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து மாணவர்கள் சேர போகிறாங்க. அப்போ ஃபஸ்ட் குரூப் வந்து அவங்களுக்கு நல்லா வருமா, அல்லது செகண்ட் குரூப் நல்லா வருமா, தேர்டு ஃபோர்த்து குரூப் தான் நல்லா வருமா அப்படிங்கிறத ஜாதகம் மூலமாக கண்டறிஞ்சு அவங்களுக்கு நம்ம கைட் பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்களுடைய கல்வி வந்து சிறப்பாக இருக்கும், எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும். ப்ளஸ் டூ முடிச்சு காலேஜ் போகிற அந்த பருவத்தில் இருக்க மாணவர்களுக்கும் அதே போல தான். ஜாதகத்தை பார்க்குற போது டாக்டருக்கு படிக்க முடியுமா, இல்லை மருத்துவத்துறையில் ஏதேனும் ஒரு கோர்ஸ் நம்மளால் படிக்க முடியுமா, இன்ஜினியரிங் படிக்க முடியுமா, கம்ப்யூட்டர் சயின்ஸு படிக்க முடியுமா, பிடெக்கு அந்த பிஇ எல்லாம் சொல்கிறோம்ல அந்த மாதிரி படிக்கிறதா, இல்லை arts group, commerce, accountancy, law படிக்கிறது, பியூட்டிஷியன் படிக்கிறது, விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறது, இதெல்லாம் நமக்கு ஜாதகத்தில் வந்து ஈஸியாக கண்டறிய முடியுங்க. அப்போது ஒரு சிலருக்கு வந்து நாங்கள் இதைத்தான் படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு எதை படிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அல்லது எதை படிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. பேரண்ட்ஸ் தான் செலக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் பேரண்ட்ஸ் செலக்ட் பண்ணி கொடுக்கறதும் நம்ம எதை வேணாலும் நம்மளால் செலக்ட் பண்ணி கொடுத்துட முடியாது. ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்மளால் செலக்ட் பண்ண முடியும். அதை கண்டறியறதே பேரண்ட்ஸுக்கும் வந்து ஒரு சவாலாக தான் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் ஜாதகம் வந்து உங்களுக்கு நல்லா கை கொடுக்குங்க. ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னா என்ன கோர்ஸ் படிக்க முடியும், படித்தா எதிர்காலத்தில் நல்லா இருக்கும், படித்த கோர்ஸ்லேயே நம்மளால் வேலை பார்க்க முடியுமா, அதே மாதிரி இந்த கோர்ஸ் படிக்கிறோமே எதிர்காலத்தில் வந்து தனியார் துறையில தான் வேலை பார்ப்போமா இல்லை அரசாங்கத்துறையில் வேலை பார்ப்போமா அப்படிங்கிறதெல்லாம் காட்டும். அல்லது ஒரு துறையை எடுத்து நாம் படிக்கிறோம், அதே துறையில் எதிர்காலத்தில் வேலை கிடைக்குமா, வேலை கிடைக்காதா, அல்லது வேற துறைக்கு போவோமாங்கிறதெல்லாம் காமிக்கும். சிலரெல்லாம் ஏதாவது ஒரு துறையை எடுத்து படிச்சிருப்பாங்க.
ஆனால் அவங்க படித்த துறைக்கும் பின்னாடி அவங்க வேலை பார்க்குற துறைக்கும் சம்மந்தம் வந்து இருக்காது. உதாரணத்துக்கு சனி பகவான் வந்து நீச்சம் பெற்று திசை நடந்துகிட்டு இருந்தா அந்த காலத்துல வந்து நம்ம இன்ஜினியரிங் சார்ந்த கோர்ஸ் வந்து கண்டிப்பா படிக்க முடியும் ப்ளஸ் டூக்கு மேலே. ஆனா அந்த திசை ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து நமக்கு வேலை கிடைக்காது. அப்ப வேற ஒரு துறையில தான் நம்ம வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாயிரும். அந்த மாதிரியான நேரத்துல நாம என்ன படிக்கணுங்கிறத ஜாதகத்தை வச்சு ஆராய்ஞ்சு பார்க்குற போது அது கரெக்டாக காமிக்கும். இன்ன இது கோர்ஸ் படிக்கலாம், எதிர்காலத்தில் இப்படிதான் வாழ்க்கை இருக்கும், இந்த மாதிரி தான் வேலை பார்ப்பாங்கங்கிறதெல்லாம் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதனால மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, எந்த குழப்பமும் இல்லாமல் நீங்கள் ஜாதகத்தை பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். அதன் மூலமா உங்களுடைய எதிர்காலத்தை வந்து சீரும் சிறப்புமா வந்து நாம வச்சுக்க முடியும். நன்றி நண்பர்களே.